திருப்பதியே. பாருங்க, என்ட்ரன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக லைட்டாக இருக்குது, சூப்பராக. ஃபுல்லாக லைட் செட்டிங்கில் மின்னுதுங்க திருப்பதியே. நேரத்தோடு வரணும்னு நினச்சேன், டைம் ஆயிடுச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி 8 மணிக்கு தான் எனக்கு தரிசனம், அதனால கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கோயிலுக்கு முன்னாடி இருக்க கோபுரத்தை நோக்கி தான் இருக்கோம். லைட் செட்டிங்கில் மின்னுதுங்க திருப்பதியே, பார்க்கவே அட்டகாசமாக இருக்குது. 4 மாட வீதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாட வீதியெல்லாம் நடந்து போயிட்டு இருக்காங்க. இந்த திருப்பதி மலையோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி மலைக்கு மேலே சந்திரனோட ஆதிக்கம், அவருக்கான சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை பௌர்ணமி வருது இல்லைங்களா, அதனால் இப்போ சந்திரன் முழு நிலவில் அழகாக ஜொலிக்கிறாருங்க. சந்திரனை பார்த்து ஒரு தரிசனம் பண்ணுவோமா? பாருங்க சந்திரன். ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக. சூப்பராக தெரிகிறாரு. பயங்கர ஜனமாக இருக்குன்னு சொன்னாங்க, பார்ப்போம். வந்தாச்சு, உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு எப்போ வந்தாலும் சரிதான். வாவ், இதுக்கு முன்னாடி எப்பவுமே நான் வந்தப்போ இவ்வளோ லைட் செட்டிங்ஸ் பார்த்ததே இல்லைங்க. இந்த வாட்டி ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க லைட்டிங்ஸ் எல்லாம். ரொம்ப அழகாக லைட்டிங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்களேன். திருப்பதி உள்ள வந்தாலே முதல் வர்றது laddu வாசனை தாங்க. லட்டுக்கு போடுறாங்களா அந்த நெய் வாசனை தான் மணக்குது நெய்.
அழகா லைட்டிங் பண்ணியிருக்காங்க.
టోకెన్లు లేని సర్వదర్శనం భక్తులకు విజ్ఞప్తి. ప్రస్తుతం వైకుంఠం కంపార్ట్మెంట్లు మరియు నారాయణ షెడ్లు అన్ని భక్తులతో పూర్తిగా నిండి ఉన్నవి. ஓம் நமோ வெங்கடேசாய. భక్తులకు విజ్ఞప్తి. பழனிசுவாமி அவர்கள் ஒரு கருப்பூர். நீங்கள் எங்கிருந்தாலும் கோவிலுக்கு எதிராக உள்ள தகவலின் சென்று பாலமலை இவர்களை கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பழனிசுவாமி அவர்கள் ஒரு கருப்பூர். நீங்கள் எங்கிருந்தாலும் கோவிலுக்கு எதிராக உள்ள தகவலின் சென்று
இதே பாரு, மேலே ஏறி பாரு. நீ எத்தனை கிட்ட போய் அங்கே ஃப்ரண்ட்ல ஒரு படிக்கிட்டு இருக்கு கிட்ட.
ஃபோனில் இங்கெல்லாம் வீடியோ எடுக்கலாமா?
அவுட் சைட்லாம் எடுக்கணும்.
வந்துட்டோங்க, கோயில் கோபுரம் கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பெருமாளோட பெரிய கோபுரத்தை பார்த்து வாவ், ரொம்பவே அழகால லைட்டால டெக்கரேட் பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி. ரொம்ப லைட்டிங்கெல்லாம் ரொம்ப நேச்சுரலாக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப 1000 கண்ணு கூட பத்தாது போல பார்க்கறதுக்கு. பாருங்களேன், பெருமாள் உட்கார்ந்த கோலத்துல எவ்வளோ அழகா இருக்காரு. லைட்டிங் ஓவரா இருக்கிறதுனால என்னால் எக்ஸாக்டாக கேப்சர் பண்ண முடியல. பாருங்க, கோயில் பாருங்க.
எப்பயும் போல திருப்பதி கூட்டமாக தாங்க இருக்கு. கூட்டத்துக்கு பஞ்சமே இல்லை. கிளைமேட்டும் நல்லா கூலிங்கா இருக்கு எப்பயும் போல.
పద్మావతి గారు ఊరు నంద్యాల, మీరు శ్రీవారి ఆలయం ఎదురుగా ఉన్న ప్రసార కేంద్రం వద్దకు వెళ్ళి శ్రీధర్ రెడ్డి గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము. పద్మావతి గారు ఊరు నంద్యాల, మీరు శ్రీవారి ఆలయం ఎదురుగా ఉన్న ప్రసార కేంద్రం వద్దకు వెళ్ళి శ్రీధర్ రెడ్డి గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము.
சந்திரன் பாருங்க,
జనార్దన్ గారు ఊరు కర్నూలు పెద్దపాడు, మీరు శ్రీవారి ఆలయం ఎదురుగా ఉన్న ప్రసార కేంద్రం వద్దకు వెళ్ళి మహేశ్వరమ్మ గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము. జనార్దన్ గారు ఊరు కర్నూలు పెద్దపాడు, మీరు శ్రీవారి ఆలయం ఎదురుగా ఉన్న ప్రసార కేంద్రం వద్దకు వెళ్ళి మహేశ్వరమ్మ గారిని కలుసుకోవాల్సిందిగా కోరుతున్నాము. ನಾಗಶೆಟ್ಟಿ ಊರು ಮೈಸೂರು, ನೀವೆಲ್ಲಿದ್ದರೂ ದೇವಸ್ಥಾನ ಇರುವ ಪ್ರಸಾರ ಕೇಂದ್ರ ಹತ್ರ ಬರಬೇಕು. ಇದು ನಿಮ್ಮ ದುಬೈ ಅವರು ಕಾಯ್ತಿದ್ದಾರೆ. ನಾಗಶೆಟ್ಟಿ ಊರು ಮೈಸೂರು, ನೀವೆಲ್ಲಿದ್ದರೂ ದೇವಸ್ಥಾನ ಎದುರುಗಡ ಪ್ರಸಾರ ಕೇಂದ್ರ ಹತ್ರ ಬರಬೇಕು. ಇದು ನಿಮ್ಮ ದುಬೈ ಅವರು ಕಾಯ್ತಿದ್ದಾರೆ.
எப்பயும் போல திருப்பதி கூட்டமாக தாங்க இருக்கு. கூட்டத்துக்கு பஞ்சமே இல்லை. சந்திரன் பாருங்க. திருப்பதி மலையில சந்திரனை பார்த்து தரிசனம் பண்றதுக்கெல்லாம் ரொம்ப குடுப்பனை வேணுங்க.
పోతే అడగండి ఆడ.